அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாமாக செத்தவை, இரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ் அல்லாதோருடைய பெயர் கூறப்பட்டவை ஆகியவற்றையே அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்துள்ளான். வரம்பு மீறாமலும் வலியச் செல்லாமலும் நிர்பந்திக்கப்படுவோர் மீது எந்த குற்றமும் இல்லை. அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். திருக்குர்ஆன் அல் பகரா இரண்டாவது அத்தியாயம் நூற்று எழுபத்து மூன்றாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எவற்றையெல்லாம் நாம் உண்ணக்கூடாது என்பதற்கான தடை உத்தரவை அல்லாஹ் இவ்வசனத்தில் பிறப்பிக்கின்றான். இவ்வசனத்தில் கூறப்பட்ட தடை செய்யப்பட்டவற்றை தவிர மற்ற அனைத்தையும் உண்ணுவது நம் மீது குற்றமில்லை என்பதையும் இவ்வசனத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. மேலும் எதை அல்லாஹ் தடுத்திருக்கின்றானோ அதை சாப்பிட்டே ஆக வேண்டிய நிர்பந்தத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதாவது உயிர் வாழ்வதற்கு எதையாவது சாப்பிட்டு ஆக வேண்டும் என்ற நிர்பந்தமோ, அல்லது எதை அல்லாஹ் தடை செய்திருக்கிறானோ அதை யாராவது நம் மீது திணிக்கக்கூடிய சூழலோ ஏற்பட்டால் அந்த சூழ்நிலைகளில் நாம் இவற்றை உண்ணுவது நம் மீது குற்றமல்ல என்பதையும் அல்லாஹ் விளக்குகின்றான். அல்லாஹ் எதை மார்க்கமாக நமக்கு வழிகாட்டுகின்றானோ அதன் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் மறுமை வெற்றி நிச்சயம் என்பதை நாம் நம்ப வேண்டும். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.